ஆதித்யா, சஸ்மிகா ரெடி, பால் எடுத்துட்டு வாங்க. வாங்க ஆதி, இந்த பாக்ஸ்ல வைங்க, இதுல வைங்க. ஆ வெரி குட். ஓடி போய் அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. வெரி குட். ஓடி வாங்க, ஓடி வாங்க. வைங்க ஆதி, வைங்க. சஸ்மிகா வைங்க. ஆ போய் அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. ஓடி வாங்க, ஓடி வாங்க, எடுத்துட்டு வாங்க. ஆதி இங்க வாங்க, வந்து வச்சுட்டு போங்க. ஆ போய் அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க, ஓடுங்க. எடுத்துட்டு வாங்க ஆதி, எடுத்துட்டு வாங்க. ஒன்று எடுத்துட்டு வாங்க. ஆ அங்கே வச்சுட்டு போங்க. இப்போ இன்னொரு பால் இருக்கு, எடுத்துட்டு வாங்க. சஸ்மிகா அந்த பாலை வாங்கி வைங்க. மெதுவாக வைக்கணும். சஸ்மிகா இங்கே வாங்க, இந்த பாலும் எடுத்து வைங்க. ஆதி வச்சிருங்க, இதில் வைங்க. ஆதி அதில் வைங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க சஸ்மிகாவுக்கும் ஆதிக்கா. அசிதா, நவனிதா ரெடி, பால் எடுத்துட்டு வாங்க. வெரி குட். ஓடி வாங்க, அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க ரெண்டு பேருக்கும். மகிழினி, பிரணிதா ரெடி, பால் எடுத்துட்டு வாங்க. மகி பால் எடுத்துட்டு வாங்க, அந்த பால் எடுத்துட்டு வாங்க. ஆ பிரணிதா வாங்க, எடுத்துட்டு வாங்க. ஆ வாங்க, அங்கே வச்சிருங்க. ஆ வெரி குட். போய் அந்த பால் எடுத்துட்டு வாங்க. ஆ மகி போய் எடுத்துட்டு வாங்க. பிரணிதா போங்க, அங்கே பால் எடுத்துட்டு வாங்க. வெரி குட். வாங்க, அங்கே வச்சிருங்க. ஆ போய் பால் எடுத்துட்டு வாங்க, போங்க. பால் எடுத்துட்டு வாங்க. மகி எல்லா பால் எடுத்துட்டு வந்துட்டீங்களா? இங்கே இருங்க மகி, இங்கே இருங்க. மகி நீங்க இங்கே இருங்க, நீங்க இங்கே இருங்க. பிரணிதா நீங்க போய் பால் எடுத்துட்டு வாங்க, போங்க, அந்த பால் எடுத்துட்டு வாங்க. பிரணிதா வாங்க. ஆ வச்சிருங்க, அதை வச்சிருங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க மகிழினிக்கு பிரணிதாக்கா. யாஸ்மின், மது ரெடி, பால் எடுத்துட்டு வாங்க. யாஸ்மின் ஒன்று எடுத்தாங்க போதும், ஒன்று மட்டும் வாங்க, அதில் வைங்க. ஆ போய் ஒன்று மட்டும் எடுத்துட்டு வாங்க. வெரி குட். மது அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. யாஸ்மின் ஒன்று எடுத்துட்டு வாங்க, வைங்க, அங்கே வைங்க. ஆ போய் அந்த பால் எடுத்துட்டு வாங்க. மது வாங்க, ஃபாஸ்ட்டாக எடுத்துட்டு வாங்க. மது பாலும் ஒன்று யாஸ்மின் எடுத்துக்கிட்டாங்க. மது இங்கே இருங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க யாஸ்மினுக்கும் மதுக்கும். ஸ்ரீஜா, பிரணீத் ரெடி, பால் எடுத்துட்டு வாங்க. வெரி குட். வாங்க பிரணீத், இதில் வைங்க. ஸ்ரீஜா அங்கே வச்சிருங்க. வெரி குட். போய் அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க.
ஸ்ரீஜா எடுத்துட்டு வாங்க. வெரி குட். இதில் வைங்க. ஸ்ரீஜா அங்கே வைங்க, அந்த பாக்ஸில் வைங்க. ஆ, போய் அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. பிரணீத் இங்கே வைங்க. ஆ, வெரி குட். அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. ஸ்ரீஜா அங்கே வைங்க. போய் அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க, போங்க.
கண்ணு ஓனாவே இருக்குது.
அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. பிரணீத் இங்கே இருங்க, இங்கே நில்லுங்க. வச்சிருங்க. பிரணீத் கீழே நில்லுங்க.
கீழ இறங்கு.
வெரி குட். கிளாப் பண்ணுங்க ரெண்டு பேருக்கும். கௌசி, ருத்ரன் ரெடி. பால் எடுக்கலாமா? நாங்க பால் வச்சுக்கோங்க. ஃபேன் வச்சுட்டு வாங்க. கௌசிக் அங்கே போய் வச்சுட்டு வாங்க. ஆ, அதில் வச்சுட்டு வாங்க. இங்கே இங்கே வைங்க. ஆ, நீ போய் எடுத்துட்டு வாங்க. வாங்க, இதில் வைங்க. வாங்க ருத்ரன், அங்கே வச்சுட்டு வாங்க. ஆ, இங்க வைங்க. மெதுவாக வைக்கணும். போய் எடுத்துட்டு வாங்க. ஆ, கௌசிக் நீங்க போங்க, போய் அங்கே வச்சுட்டு வாங்க. நீங்க வாங்க, போய் அது பால் எடுத்துட்டு வாங்க. கொஞ்சம் பண்ணிக்கோங்க. அதில் அதில் இல்லை, இங்கே. ஆ, ரெடி.
வீட்லயே வச்சுக்கிறான்.
ஆ, போய் அங்கே வச்சுட்டு வாங்க. எடுங்க கௌசிக், எடுங்க. போய் அங்கே வச்சுட்டு வாங்க, போங்க. இங்கே வாங்க, இதில் வைங்க. ஒன்று இந்தா. ஆ, போய் வச்சுட்டு வாங்க. இங்கே கௌசிக் அங்கே போய் வைங்க. ம், போய் வச்சுருங்க. இங்கே வாங்க, இங்கே. ஆ, கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. கௌசிக் கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. ரெண்டு பேருக்கும் கிளாப் பண்ணுங்க. ம்.